இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு.
இருக்கிறவங்க ஐம்பது கோடி நூறு கோடி கேட்கறாங்கன்னு முந்தா நாள் பேசினேன். அது வந்து இதனால கூட்டணிக்கு வர்றதுக்கு அதிமுக வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு செய்திகள் போட்டிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வலது கம்யூனிஸ்டிற்கு சிபிஐ அதுக்கு பதினஞ்சு கோடி, சிபிஐஎம் பத்து கோடி, கொங்கு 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 வேளாளர் கட்சி திரு அவர் பேர் ஈஸ்வரன், அந்த கட்சிக்கு பதினஞ்சு கோடி, நாற்பது கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக கழகம் அந்த கூட்டணி கட்சிகள் கொடுத்திருக்கு. அதனால அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
குடும்ப பிரச்சனை.